எப்படியா வீட்டுக்கு போறது கிடையாது.
என்ன
எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
என்ன
பணம் கொடுங்க மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
தர முடியாதுடா, தர முடியாதுன்னு சொன்னேன்.
உங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டம் அத்தனை வச்சு எப்படியா முண்டை எந்த நாட்டு ஏமாத்துற அடி உங்க அம்மா சப்ப. டேய் பணத்தை கொள்ளியே உம்மால கூத்தா அத்தை வச்சு எப்படியா முண்டை
ஏய் முடியாது போடா. சூப்பு
ஓட்டாளி உங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டம்.
வாடா வாடா.
உம்மால சண்டை தான் போடணும். வாடா வாடா என்ன உம்மால என்ன
ஏய் ஒண்ணு சொல்ற கேட்டுக்கடா, சுடுகாட்டுக்கு போன பணமோ இந்த தாசத்துக்கிட்ட வந்த பணமோ திரும்பவே திரும்பாது.
அப்போ ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
கோவிந்தா கோவிந்தா. பூஜை.
கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜையா சாமான கைவிட்டீங்களா?
ஆமாங்க. ஆ அடிச்சுட்டுமே தான் சொருவணும்.
ஒட்டை அடிச்சிட்டீங்க, மாங்கொத்து சொருவிட்டீங்க, சந்தனம் தெளிச்சிட்டீங்க,
பொட்டே வச்சுட்டுங்க, இதுக்கப்புறம் தான் போடணும்.
பூஜை போட்டீங்க. நான் ஒன்னா மணி ஆட்டட்டா?
இல்ல பூஜை பண்றவங்க மணி யாரு தெரியாதா?
ஏன் மேடம் மணி ஒடிச்சிருவீங்க பழுகுதா?
டென்ஷன் ஆகல.
அது மாதிரி சிரிக்காது மேடம், எனக்கு மூத்திரம் வர மாதிரி இருக்குது மேடம்.
ஏன்
உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா நீங்க வாழ போடுற இடம்
வாழ போற இடம்
வாயை போற
இல்லைங்க, வாழ போற இடம்.
தமிழ் தள்ளுது எனக்கு.
ஒழுங்கா சொல்லுங்க. வாழ போற இடமாண்ணா?
வாழ போடுற அதான் அதான் வாழ போடுற இடம், வாழ போற இடம்.
அப்படியா?
ஆமா madam. Hello madam,
நாடுமல்ல பெரிய தாவாரம்.
hello madam, what உசுர்ல name?
என்னங்க அப்படின்னா என்ன
A what is your name?
தெரியலையே.
எச்சு
எச்ச துப்பணும் எதுல
எண்ணெய் ஊத்தணும், ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும். எச்ச துப்பணுமா எண்ணெய் ஊத்தணுமா?
என்னையா
ஏன் மேடம் இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷே தெரியாதா?
மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கமே ஒதுனதே கிடையாது.
நான் அப்படி கிடையாது, நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
என்ன சொல்றீங்க? அப்படியா?
இன்னும் எது எதுல வாயை வைப்பேன்னு எனக்கே தெரியாது. மேடம் இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்க பேர் என்ன மேடம்?
இது கெட்டுங்க.
இதான் உடனே நடக்கிறேன்.
அது வந்து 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 அது வந்து வந்து மூணு வாட்டி வரணும்.
வந்து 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 எத்தனை வாட்டி வரும்? ஐயோ உடம்பு டயர்டா போயிடுச்சு.
ஏன்
ஒரு வாட்டி வந்து வந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாய் வலிக்காதுங்களா?
சொன்னனா? அப்படியா? நான் கூட பயந்து போயிட்டேங்க.
பயப்படுற அளவுக்கு இனிமேல் ஒண்ணுமே இல்லைங்க.
ஏன்?
பேர் என்ன மேடம்?
என்னுடைய பெயரா?
பெயர் பெயர் தான் மிஸ் ஆ
என்னுடைய பெயர் தான் மிஸ் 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 மனோரஞ்சனங்க.
சவுண்ட் மட்டும் கம் பண்ணிடா.
Manoranjitham.
ஆமா.
Sweet name,
அப்படியா?
சவுண்ட் கம் பண்ணி
beautiful name, wonderful name.
அப்படியா?
அது மாதிரி சிரிக்காது மேடம், எனக்கு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
ஏன்? என்ன என்ன பேரு கேட்டீங்க? Your name?
My name my name is Osama Bin Laden.
ஆமா. புரியலையே.
Osama Bin Laden கிடையாதா?
வாய்ப்பில்ல ராஜா. ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு.
கரெக்டா ஒன்பது தான்.
ராசியான நம்பர் ஆச்சு, விட முடியுமா?
விடவே முடியாது எதையும் மேடம்.
இருந்தாலும் யார் நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
அமெரிக்கா போறா போறா மலையிலிருந்து வரல, சும்மா வரல மேடம்.
எனது அமெரிக்காவா? என்னங்க?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தது
எனது ஆயிரத்தி ஐம்பதா?
மேடம். உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா நீங்க வாழ போடுற இடம் சொல்லுங்க.
வாழ போற இடம்
வாயை போற
இல்லைங்க, வாழ போற இடம்.
தமிழ் தள்ளுது எனக்கு.
ஒழுங்கா சொல்லுங்க.
வாய போடுற அதான் வாழ போடுற இடம், வாழ போற இடம்.
அப்படியா? இருந்தாலும் ஆயிரத்தி ஐம்பது பணத்தை இதற்கு கொண்டு வந்து.
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு இவ்வளவு அழகா இருக்கிறேன் மேடம்.
தெரியல, நல்லா தெரியுமே.
Silent silent silent. எங்க மேடம்
என்னங்க நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வரதான் வந்திருக்கீங்க.
புரியல மேடம்.
கரண்ட் ஆபீஸ் இதுதாங்க.
Oh my God, current ஆபீஸே இதுதானா? நான் கரண்ட் பில்ல இங்கத்தான் நான் கட்டணும்.
ஆமாங்க.
கவுண்டர் இது உள்ளத்தான் இருக்குது.
ஆமா,
கவுண்டர் உள்ள கையை வச்சா கை மாட்டாது.
அது ஓப்பன்லயே இருக்குங்க.
ஈ முடிக்காதுங்களா?
சோப்பாயில் போடுவோம்.
சோப்பாயில் போடுங்களா?
ஆமா, டெட்டாயிலே போடுவோம்.
மிஷின் கெட்டு போவாது. உங்க மிஷின் நீங்க எந்த ஆயில் ஒன்னாலும் போட்டுக்கலாம்.
ஆமா, போடுவேன்.
ஆயிரத்தி ஐம்பது உஷா மேடம்.
எங்க போறீங்க?
இது கரண்ட் ஆபீஸ் தானே?
அதுல சந்தேகம்.
கவுண்டர் ஓபன் ஆச்சுங்களா?
இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு.
நான் போய் கியூல நிக்கிறேன்.
நோ, ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல மொத கஸ்டமரே நீங்க தாங்க.
கஸ்டமரா?
ஆமா,
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு? எனக்கு என்னவோ சந்தேகமா.
வாங்க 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 வாங்க.
ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது உஷா உஷா. மேடம், எந்த ஆபீஸ்ல உட்கார வைக்கிறாங்க மேடம்? கரண்ட் ஆபீஸ்ல காலை கொடுவா பிடிப்பீங்க?
ஏன்
காலை மட்டும்தான் பிடிப்பீங்களா?
இல்லைங்க, கை கூட சொல்றீங்க.
குளிர் குடிச்சா நல்லா தான் இருக்கும்.
அப்படியா? இருந்தாலும் வெகு தூரத்து வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, தேன் சாப்பிடுங்க, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், பொன்விடா இல்லைன்னா மிரண்டா.
மறந்தாவா?
ஆமாங்க.
நீங்க கேட்கறதுலயே நான் மறந்து போயிடுறேன் மேடம்.
ஓஹோ,
கரண்ட் ஆபீஸ்ல மறண்டா குடுவா குடுக்குறாங்க.
எல்லாமே தருவோம்.
ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது நிமிஷம் மேடம்.
ஏன்
எனக்கு ஒரு சந்தேகம். கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட மடமான கம்பம் ஏறுவாங்க.
ஆபீஸ்ல இருப்பாங்க, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதான்?
இதான் சந்தேகமா? இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆண்கள் தான் என் மேல ஏறுவாங்க.
ரொம்ப தாங்குங்களா?
எத்தனையோ சர்வீஸ்.
ஓ, இது பழைய கம்பம் பழுகுது.
அப்படியே நானே கம்பை ஏறினா உள்ள லெகின்ஸ் போட்டு போய் மட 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 ஏறுவேன்.
அவ்வளவு தைரியம் இருக்கிற மேடம்.
ஆமாங்க,
ஆட்கள் யாரும் வர இல்லைன்னா நீங்களே லெகின் பேண்ட் போடுங்க. மட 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 கம்பம் ஏறினையா மேல ஏறின பிறகு பேண்ட் டமால்னு கிழிஞ்சு போச்சு. சாக்கு உங்களுக்கு அடிக்காது. கீழே நின்னு ஆ அப்படியே இடித்து.
நான் உள்ள போறேன்னா போட்டுதாங்க இருப்பேன்.
நீங்க போட்டா எனக்கு என்ன, நீங்க போடலைன்னா எனக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் உஷா.
சரி, என்ன சாப்பிடுறீங்க?
என்ன மேடம், கரண்ட் ஆபீஸ்ல ஹோட்டல் எதனா தந்துக்கிறீங்களா?
கிடைக்காதுங்க, இன்னைக்கு ஆயுத பூஜை.
டே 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 கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜையா?
ஆமாங்க.
சாமான்லாம் கைவிட்டீங்களா?
ஆ அடிச்சுட்டுமே இப்பதான் சொருவணும்.
ஹோட்டல அடிச்சிட்டீங்க, மாங்கொத்து சொருவிட்டீங்க, சந்தனம் தெளிச்சிட்டீங்க,
பொட்டே வச்சுட்டுங்க, இதுக்கப்புறம் தான் போடணும்.
பூஜை போட்டீங்க. நான் ஒன்னா மணி ஆட்டட்டா?
இல்ல பூஜை பண்றவங்க மணி யாரு தெரியாதா?
ஏன் மேடம் மணி ஒடிச்சிருவீங்க பழுகுதா?
டென்ஷன் ஆகல, ரொம்ப பண்ற நீ.
கரண்ட் ஆபீஸ் தானே மேடம் இது.
ஆமாங்க.
குடிக்க ஏதாவது எடுத்துக்காங்க. சைலன்ஸ் சைலன்ஸ் மேடம். இது
சொம்புங்க,
நான் உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது.
புது சொம்புங்க.
சொம்பு உள்ளங்க எதை மோரா?
மோரி குடிக்கிறதுக்கு மோர் இருக்கு.
கரண்ட் ஆபீஸ்ல மோர் குடுவா கொடுக்குறாங்க.
மேடம், உம்மால மோர் சாப்பிடணும்னு எனக்கு கொஞ்சம் மூளை கரண்ட்
என்னங்க ஒரு பாட்டு பண்ண எல்லாம் சரியா இருக்கு.
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கொடுவா பாடுறீங்க, நல்ல பாட்டா பாடுங்க.
ஆமாங்க. அப்படியா?
டென்ஷன் ஆகுனா உங்க அம்மா சூத்து பீஸ் போவேன்.
என்னங்க குடிமகனே
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? ஆ.
மகனே
பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
உம்மால ஆயிரத்தி ஐம்பது.
குடிமகனே பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? பொறுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? ஆ.
எது வரை போகுதோ அது வரை போகட்டும்.
குடிமகனே குடிமகனே கொஞ்சம் கொடி கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. ஆ
உம்மால ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். அம்மா, நான் கரண்ட் ஆபீஸ்ல ஓவர் வோல்டேஜா? ஏன்னா என் பேண்ட் ஏதா? ஐயோ ஐயோ, என் சொக்கா ஏதா? என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம். எத்தனை எத்தனை ஆபீஸ்ல கட்டி கட்டி பண்றீங்களா? அது மேடம், என்ன பன்னெண்டு மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ணலாங்க?
பேண்ட் சட்டெல்லாம் போட்டா தானே கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா தூக்கிறாங்க.
துவச்சு காய போட்டுருக்கிறேன். ஆயிரம் கூட பண்ணி தருவேங்க.
துணி போனா போயா போது ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாங்க தானே கவுண்டர் உள்ள போச்சு.
அப்படியா? ஆமா. ம், போச்சே.
இல்ல போன மாதிரி தெரியுது.
உனக்கு எப்படியா தெரியும்?
போன போச்சுங்களா மேடம்?
ஆமா,
அப்ப பில்லு கொடுங்க.
பணம் உள்ள போச்சா? பில்லு பார்த்தா கரண்ட் ஆஃப்.
ஐயோ, கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாதா?
ஆமாங்க,
அப்ப என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம்
அது கரண்ட் வந்தாதான் வரும்.
கரண்ட் எப்ப வரும் மேடம்?
பில்லு வரும்போதுதான் வரும்.
பில்லு எப்ப வரும்?
கரண்ட் வந்தாதான்டா வரும்.
அது ரெண்டுமே எப்பதான் வரும்?
அம்மா நினைச்சா மட்டும்தான் வரும்.
வா மட மண்ணு நினைவா வேன்ல காய போட்டு போலாம் மேடம்.
எப்படா காய போறது? நான் செல்லம். நான் யார் தெரியுமா?
மேடம், கரண்ட் ஆபீஸ் தானே,
உங்க அப்பன் சித்தப்பன் பெரியம்மா வந்து போயிட மாட்டா.
அவங்களாம் தனி சர்வீஸ்.
போடுறா பால வந்துட்டான். டேய், நான் யாரு தெம்பள யாருக்கு ஆயிரத்தி ஐம்பது கொடுத்து ஏமாந்தது நீ. என்ன என்னடா
பல மாமா டென்ஷன் ஆயிடுவேன். என்ன சொல்றீங்க? ஆட்டோ
செத்து போடா, செத்து போடா, செத்து போன்றேன். என்ன புண்ணியம், என்ன புண்ணியம், என்னடா புண்ணியம், என்ன புண்ணியம்னு கேட்ட பதில் சொல்லு. வாய் தரடா, பேசுறா பாரு.
நான் வாயை திறக்க,
ஐயோ பேசுறதுக்குடா
நான் வாயை திறந்தா நீ என்ன பண்ற?
நான் யார் தெரியுமா? யார் தெரியுமான்னு கேட்டேன்.
கரண்ட் ஆபீஸ் தானே?
டேய் நான் சொல்றேன் கேளு. பின்னாடி பாத்தியா பேக்ரவுண்ட?
ரொம்ப இல்லாத
டேய் நான் யார் தெரியுமா? பணம் இருந்தால் தா, இல்லை என்றால் சி.
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால்
ஆமா நான் தாசிடா, தாசி.
யாரா தாசி என்ன தேவடியா தானே? ஐயோ தேவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்ட, அப்ப என் பணம் போயிட்டாவா?
ஆமாடா.
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
என்ன வேணும் உனக்கு?
தேவடியா மேடம், முன்ன பின்ன தேவடியா வீட்டுக்கு போறது கிடையாது.
என்னடா என்ன
தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
என்ன
பணம் கொடுங்க மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
தர முடியாதுடா, தர முடியாதுன்னு சொன்னேன்.
உங்க தேவடியா முட்டை அத்தா உங்க அம்மால சைக்கிள் ஓட்டு ஓட்டம்
அத்தனை
தேவடியா முட்டை பணத்தை காட்டி ஏமாத்துற அடி உங்க அம்மா சப்ப.
ஐயோ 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 வலிக்குதுடா, ஐயோ வலிக்குதுடா.
எப்படி அப்படியே ஒட்டுற மாதிரி நடிக்கிறா பாடுறா. ரொம்ப வலிக்குது. உள்ள தேங்க முடிட்டு வலிக்குதா வலிக்குது. நான் தான் உள்ள உட்காந்து பாக்குறேன்.
ஐயோ
எடுக்கிறதும் காய வைக்கிறதும் வைக்கிறதும் எடுக்கிறதும் காய வைக்கிறதும் வைக்கிறதும். நீயாவது பரவாயில்ல, புதுசா வச்சுக்கிற. ஒரு பக்கம் கிழிஞ்சு போய் பஞ்செல்லாம் வெளியே வந்துக்குது. பின்னாடி ஒரு நாய் தூக்கி முட்டுக்குது. அடிக்கே உனக்கான
ரொம்ப முடியல. ஹாஸ்பிட்டல் போனேன். எங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் வாடா. ஜிஹெச்சுக்கு ரொம்ப முடியல. ஜிஹெச்சுக்கு போய் வரலாம் வாடா.
இட்டு போறேன். பத்தரை மணிக்கு டாக்டர் வருவார்.
பெட்ல சேர்க்கணும்டா.
பட்டில படுத்துரு. டாக்டர் வந்த உடனே அந்த துணி காஞ்சி எடுத்து கொடுத்து சொல்றாரு.
அன்னைக்கு தெரியல வீட்டுக்கு வந்து அப்ப தெரியலடா.
பணத்தை தூக்கி ஓடியாந்தானே பேன் காத்துல சட்டி கூட போடாத காமிச்சு பார்த்துறாரு.
ஆமா
ஏய்
நேச்சுரல் இப்படி சொல்றேன்.
எப்படியா
இந்த கம்பெனிக்காரன் ஒரு டூப்ளிகேட் நான் கதியாக்குவியோ?
ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் பணத்தை குடியே உம்மால சூத்தா அத்தை வச்ச எப்படியா புண்டா ஓட்டா உங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டா
ஏய் முடியாது போடா. சூப்பு வாடா வாடா.
உம்மால சண்டை தான் போடணும். வாடா வாடா என்ன உம்மால என்ன
ஏய் ஒண்ணு சொல்ற கேட்டுக்கடா. சுடுகாட்டுக்கு போன பணமோ இந்த தாசத்துக்கிட்ட வந்த பணமோ திரும்பவே திரும்பாது.
அப்போ ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்.
கோவிந்தா கோவிந்தா.